yathirai.com யாத்ரிகர்களுக்கு அன்பு வணக்கங்கள். 24 ஆண்டுகளாக தோ தாம் யாத்திரையை வெற்றிகரமாக நடத்தி 40,000த்திற்கும் மேற்பட்ட யாத்ரிகர்களை தோ தாம் யாத்திரைக்கு அழைத்துச் சென்றுள்ள yathirai.com நடத்தும் கேதார்நாத், பத்ரிநாத் ஆகிய இரு முக்கிய ஆலயங்களுடன் மேலும் 62க்கும் மேற்பட்ட ஆலயங்களை தரிசிக்கும் தோ தாம் யாத்திரை விமானம் மற்றும் இனோவா கார் பயணம் மொத்தம் 8 நாட்களை கொண்டது. பயண நாள் 1. அதிகாலை 2 மணி அளவில் சென்னை அல்லது மற்ற நகரங்களில் இருந்து விமானம் மூலம் புறப்பட்டு டெல்லி வழியாக டேராடூன் நகரினை காலை 9 மணி அளவில் சென்றடைகிறோம். டேராடூன் விமான நிலையத்தில் எங்களின் தமிழ் பேசும் கைடை சந்தித்து அவரின் வழிகாட்டுதலின்படி 5 நபர்களுக்கு ஒரு இனோவா கார் என்ற ஏற்பாட்டின்படி டேராடூன் விமான நிலையத்தில் இருந்து இனோவா கார் மூலம் புறப்பட்டு சோன்பிரியாக்கை நோக்கி செல்கிறோம். வழியில் சிவபெருமானின் திருமணத்தில் கலந்து கொள்ள தமிழகத்தில் இருந்து சென்ற அகத்திய மாமுனிவர் தங்கியிருந்து சிவபெருமானை வழிபாடு செய்த அகத்துமுனி எனும் ஊரில் உள்ள அகத்தியர் ஆலயத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்கிறோம். பின்னர் இங்கிருந்து 27 கிலோமீட்டர் பயணம் செய்து 4 காசிகளில் ஒன்றாகிய குப்த காசியை சென்றடைந்து சிவபெருமான் பார்வதி தேவியை முதன் முதலில் சந்தித்த இடத்தில் அமைந்துள்ள விஸ்வநாத் ஆலயத்தில் சிவபெருமானை தரிசனம் செய்கிறோம். மேலும் இந்த ஆலய தீர்த்தத்தில் கோமுக வடிவில் இருந்து வரும் கங்கை மற்றும் கஜமுக வடிவில் இருந்து வரும் யமுனா தீர்த்தங்களை பெற்றுக்கொள்கிறோம். பின் இங்கிருந்து புறப்பட்டு 30 கிலோமீட்டர் பயணம் செய்து கேதார்நாத்தின் அடிவார பகுதியான சோன்பிரியாக்கில் உள்ள நட்சத்திர விடுதியில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 2. இன்றைய பயணம் மொத்தம் 2 வழிகளில் உள்ளது. முதலாவதாக அவரவர் சொந்த செலவில் ஹெலிகாப்டர் மூலம் கேதார்நாத் மலையின் மீது சென்று கேதார்நாத் ஆலயத்தை தரிசனம் செய்த பின் ஹெலிகாப்டர் மூலமாகவே திரும்பி சோன்பிரியாக் அல்லது பாட்டாவை வந்தடையலாம். அல்லது இரண்டாம் வழியில் காலையில் சோன்பிரியாக்கில் இருந்து அவரவர் சொந்த செலவில் ஜீப் மூலம் 5 கிலோமீட்டர் பயணம் செய்து சம்பந்த நாயன்மாரால் பாடல் பெற்ற தலமான கௌரிக்குண்டை சென்றடைகிறோம். கௌரிக்குண்டில் பாடல் பெற்ற தலமான அருள் மன்னேஸ்வர் ஆலயத்தில் சிவபெருமானை தரிசனம் செய்கிறோம். பின்னர் 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள முன்காடியா கணபதி ஆலயத்தில் தலையில்லாத கணபதியை வழிபாடு செய்கிறோம். பின்னர் கௌரிக்குண்டிலிருந்து அவரவர் சொந்த செலவில் குதிரை அல்லது பல்லாக்கு மூலமாக 14 கிலோமீட்டர் பயணம் செய்து கேதார்நாத்தை சென்றடைகிறோம். 12,000 அடி உயரத்தில் 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றாகிய பஞ்ச கேதார தலங்களில் முக்கிய தலமாக விளங்கும் கேதார்நாத் சிவபெருமானை நமது கைகளால் தொட்டு தரிசனம் செய்து நாம் கொண்டு சென்றுள்ள நெய் மற்றும் வில்வ இலைகளால் பூஜை செய்து ஆசை தீர வழிபாடு செய்கிறோம். கேதார்நாத் ஆலயத்திற்கு பின்புறத்தில் 2013ஆம் ஆண்டு ஏற்பட்ட பெருவெள்ளத்தில் கேதார்நாத் ஆலயத்தை காப்பாற்றிய பீம் சில்லா எனும் பெரும் பாறையை கண்டுகளிக்கிறோம். கேதார்நாத் ஆலயத்திற்கு பின்புறத்தில் சுமார் 300 மீட்டர் தூரத்தில் ஆதிசங்கரர் கேதார்நாத்தில் சிவபெருமானுடன் இணைந்த நினைவை ஏற்படுத்தும் ஆதி சங்கராச்சாரியார் நினைவு மண்டபத்தை கண்டு தரிசனம் செய்கிறோம். பின்னர் கேதார்நாத் ஆலயத்தினை பாதுகாக்கும் பைரவநாத் ஆலயத்தினை தூரத்தில் இருந்து தரிசனம் செய்து அன்று மாலை கேதார்நாத் ஆலயத்தில் நடைபெறும் ஆர்த்தியில் பங்கு பெற்று கேதார்நாத் ஜோதிர்லிங்கத்தை மீண்டும் ஒருமுறை தரிசனம் செய்து அன்றிரவு அவரவர் சொந்த செலவில் கேதார்நாத்தில் உள்ள ஓட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 3. காலையில் கேதார்நாத் குதிரை ஸ்டாண்டை வந்தடைகிறோம். கேதார்நாத் குதிரை ஸ்டாண்டில் இருந்து அவரவர் சொந்த செலவில் குதிரை அல்லது பல்லாக்கு மூலம் 14 கிலோமீட்டர் பயணம் செய்து கௌரி குண்டை வந்தடைகிறோம். கௌரி குண்டிலிருந்து அவரவர் சொந்த செலவில் ஜீப் மூலம் 5 கிலோமீட்டர் பயணம் செய்து சோன்பிரியாக்கில் உள்ள விடுதியில் இரவு தங்குகிறோம். ஹெலிகாப்டரில் கேதார்நாத் சென்று வந்தவர்கள் இந்த நாளில் ஓய்வெடுக்கலாம். பயண நாள் 4. காலையில் சோன்பிரியாக்கில் இருந்து கார் மூலம் 15 கிலோமீட்டர் பயணம் செய்து திரியுகி நாராயணன் எனும் இடத்தினை வந்தடைந்து இங்குள்ள ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். இங்குதான் சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட புனித தலமாகும். இந்த திருமணத்தின் போது ஏற்றப்பட்ட அக்னி குண்டம் இன்று வரை அணையாமல் இங்கு உள்ளவர்களால் பாதுகாக்கப்படுகிறது. இங்கு திருமணம் ஆகாதவர்கள் திருமண தடை நீங்க சிறப்பு பூஜைகளை செய்து கொள்ளலாம். பின்னர் இங்கிருந்து புறப்பட்டு சோன்பிரியாக்கை வந்தடைகிறோம். மதிய உணவுக்கு பின் சோன்பிரியாக்கில் இருந்து இனோவா கார் மூலம் புறப்பட்டு 40 கிலோமீட்டர் பயணம் செய்து காளிமத்தை வந்தடைகிறோம். இங்கு 51 சக்திபீடங்களில் ஒன்றான காளி மாதா ஆலயத்தில் பூமிக்கடியில் உள்ள காளி மாதாவை மேலிருந்து தரிசனம் செய்கிறோம். பின்னர் காளிமத்தில் இருந்து 28 கிலோமீட்டர் பயணம் செய்து கேதார்நாத்தின் உற்சவர் வழிபாட்டு தலமான யூகிமட்டை சென்றடைகிறோம். யூகிமத்தில் உள்ள புகழ்பெற்ற ஓம்காரேஸ்வர் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் செய்து சிறப்பு தரிசனம் செய்கிறோம். பின்னர் யூகிமத்தில் உள்ள நட்சத்திர விடுதியில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 5. காலையில் யூகிமத்தில் இருந்து இனோவா கார் மூலம் புறப்பட்டு 30 கிலோமீட்டர் பயணம் செய்து துங்காநாத்தின் அடிவார பகுதியான சோப்தாவை சென்றடைகிறோம். சோப்தாவில் இருந்து அவரவர் சொந்த செலவில் குதிரை மூலமாக 3.5 கிலோமீட்டர் பயணம் செய்து 12,200 அடி உயரத்தில் உலகிலேயே அதிக உயரத்தில் உள்ள சிவன் ஆலயமாகிய பஞ்ச கேதார தலங்களில் ஒன்றான சிவபெருமானின் கைகள் விழுந்த இடமாகிய துங்காநாத் ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். பின்னர் 3.5 கிலோமீட்டர் மீண்டும் குதிரை மூலம் பயணம் செய்து சோப்டாவை வந்தடைகிறோம். சோப்தாவில் இருந்து இனோவா கார் மூலமாக 90 கிலோமீட்டர் பயணம் செய்து கோபேஸ்வர் நகரினை சென்றடைகிறோம். சிவபெருமாள் தியானத்தில் இருந்தபோது தியானத்தை கலைக்க முயன்ற காமதேவனுக்கு சாபமளித்த இடத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ கோபிநாத் ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். இங்கு பல ஆயிரம் வருடங்கள் பழமையான பல சிவலிங்கங்கள் உள்ளன. பஞ்ச கேதார தலமான ருத்ரநாத் ஆலய உற்சவ மூர்த்திக்கு இங்குதான் பூஜைகள் செய்யப்படும். பின்னர் கோபேஸ்வரிலிருந்து இனோவா கார் மூலம் புறப்பட்டு 28 கிலோமீட்டர்கள் பயணம் செய்து விஷ்ணுவால் கருடனின் அகம்பாவத்தை அளித்த இடமான கருடாழ்வார் சந்நிதிகளில் தரிசனம் செய்து இங்குள்ள கருடகங்கா நதியில் சிவன் மற்றும் விஷ்ணுவால் ஆசீர்வாதம் செய்யப்பட்ட நாகதோஷத்தை நீக்கும் பூலாங்கற்களை எடுத்துக்கொள்கிறோம். ஜோஷிமட் செல்லும் வழியில் உள்ள பாதாள கங்கா எனும் இடத்தில் உள்ள பாதாள கங்கா ஆலயத்தில் வழிபாடு செய்து கொள்கிறோம். பின்னர் இங்கிருந்து புறப்பட்டு ஏலங் கிராமத்தை சென்றடைகிறோம். ஏலங் கிராமத்தில் இருந்து உள்ளூர் ஜீப் மூலமாக 15 கிலோமீட்டர் பயணம் செய்து பஞ்ச கேதார தலங்களில் ஒன்றான சிவபெருமானின் தலைமுடி விழுந்த இடமாகிய ஐந்தாவது கேதார தலமான கல்பேஸ்வர் ஆலயத்தினை வந்தடைகிறோம். இந்த ஆலயத்தில் கல்பேஸ்வர் மகாதேவை தரிசனம் செய்து கொள்கிறோம். பின்னர் மீண்டும் இங்கிருந்து ஜீப் மூலமாக புறப்பட்டு 15 கிலோமீட்டர் பயணம் செய்து ஏலம் கிராமத்தை வந்தடைகிறோம். ஏலம் கிராமத்தில் இருந்து நாம் ஏற்கனவே பயணித்த இனோவா கார் மூலமாக 14 கிலோமீட்டர் பயணம் செய்து புண்ணிய நகரமான ஜோஷிமத் நகரினை சென்றடைந்து அன்றிரவு ஜோஷிமட்டில் உள்ள நட்சத்திர விடுதியில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 6. காலை 6 மணியளவில் 108 திவ்ய தேசங்களில் திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட 105வது திவ்ய தேசமாக விளங்கும் திருப்பிரிதி எனும் ஜோஷிமட் நரசிங்க பெருமாள் ஆலயத்தில் நடைபெறும் அபிஷேகத்தை தரிசனம் செய்கிறோம். பின்னர் ஜோஷிமட்டில் அதர்வன வேகத்தை நிர்வகிக்க ஆதிசங்கரரால் நிறுவப்பட்ட சங்கர மடத்தை சென்றடைகிறோம். சங்கர மடத்தில் ஆதிசங்கரரால் கைலாயத்தில் இருந்து கொண்டு வரப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள அபூர்வ ஸ்படிகலிங்கத்தை தரிசனம் செய்கிறோம். பின்னர் அருகில் உள்ள ஜோதீஸ்வர் மகாதேவ் ஆலயத்தினையும் 2600 ஆண்டுகள் பழமையான கல்பக விருட்சத்தையும் தரிசனம் செய்கிறோம். பின்னர் ஜோஷிமட்டிலிருந்து இனோவா கார் மூலம் புறப்பட்டு 23 கிலோமீட்டர்கள் பயணம் செய்து பாண்டுகேஸ்வர் கிராமத்தினை சென்றடைகிறோம். பஞ்ச பாண்டவர்கள் பிறந்த இந்த கிராமத்தில் பஞ்ச பாண்டவர்களால் கட்டப்பட்ட பஞ்ச பத்ரிகளில் ஒன்றாகிய விஷ்ணு யோக நிலையில் உள்ள யோக பத்ரி ஆலயத்தில் தரிசனம் செய்கிறோம். பின்னர் பாண்டுகேஸ்வரில் இருந்து புறப்பட்டு பத்ரிநாத் செல்லும் வழியில் அனுமன் சட்டி என்ற இடத்தில் மகாபாரதத்தில் பீமனின் அகம்பாவத்தை நீக்கிய அனுமன் ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். பின்னர் இங்கிருந்து புறப்பட்டு இந்தியாவின் முதல் கிராமமாகிய மானா கிராமத்தை சென்றடைகிறோம். மானா கிராமத்தில் மகாபாரதம் எழுதப்பட்ட இடமான கணபதி குகை, வியாசர் தங்கியிருந்த வியாசர் குகைகளை கண்டு பின்னர் இங்குள்ள சரஸ்வதி ஆலயம், சரஸ்வதி நதி, பீமன் பாலம், திரிபுர பாலசுந்தரி ஆலயம், குலதேவி ஆலயம் மற்றும் காண்டாகர்ணன் ஆலயம் ஆகிய ஆலயங்களை தரிசனம் செய்கிறோம். அலகநந்தா நதியும் சரஸ்வதி நதியும் ஒன்று கூடும் கேசவ பிரயாகியை தூரத்தில் இருந்து தரிசனம் செய்கிறோம். பஞ்ச பாண்டவர்கள் தங்களின் இறுதி நாளில் ஒன்றாக இருந்த இடம்தான் மானா கிராமமாகும். இங்குதான் பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் மற்றும் பாஞ்சாலி ஆகியோரின் உயிர் பிரிந்த பகுதியாகும். சிவபெருமானின் உருவமாகவும் இருப்பிடமாகவும் நாம் வணங்கும் கைலாய மலை இந்த மானா கிராமத்தில் இருந்து வான்வழியாக 175 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. மானா கிராமத்தில் இருந்து பத்ரிநாத் வரும் வழியில் விஷ்ணுவையும் நீலகந்தாமலையையும் பார்த்தபடியே இருக்கும் நாகராஜாவின் கண்களை தரிசனம் செய்கிறோம். பின்னர் பத்ரிநாத்தில் உள்ள விடுதியில் சிறிய ஓய்வுக்கு பின் மாலை 4 மணி அளவில் பத்ரிநாத் பெருமானுக்கு இயற்கையால் அர்ப்பணிக்கப்பட்ட சுடுதண்ணீர் ஊற்றுக்களில் புனித நீராடி அருகில் உள்ள பஞ்சசீலா, ரிஷிகங்கா, நாரத குண்டம், ஊர்வசி ஆலயம் மற்றும் லீலா துங்கி ஆகியவற்றை தரிசனம் செய்து அன்று மாலை 5 மணி அளவில் பஞ்சபத்ரிகளில் ஒன்றாகிய மிகவும் பிரசித்தி பெற்ற விஷால் பத்ரி என்று அழைக்கப்படும் 108 திவ்ய தேசங்களில் 104வது திவ்ய தேசமாக விளங்கும் பூலோக வைகுந்தம் என்று அழைக்கப்படுகின்ற பத்ரிநாத் ஆலயத்தில் சால கிராம கல்லில் சுயம்பு வடிவமாக உள்ள எம்பெருமானை பலமுறை தரிசனம் செய்து அன்றிரவு புண்ணிய பூமியாகிய பத்ரிநாத்தில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 7. காலை 6 மணி அளவில் பத்ரிநாத்தில் உள்ள நீலகந்தாமலை சூரிய கதிர்கள் பட்டு பொன்னிறமாக ஜொலிக்கும் கண் கொள்ளா காட்சியை கண்டுகளிக்கிறோம்.
பின்னர் முன்னோர்களுக்கு இங்குள்ள பிரம்ம கபாலத்தில் திதி அல்லது தர்ப்பணம் கொடுத்து நமது கடமையை செய்கிறோம். தர்ப்பணம் அல்லது திதி தராதவர்கள் 3 கிலோமீட்டர் நடைப்பயணம் செய்து சரண் பாதுகை மற்றும் மாதாமூர்த்தி ஆலயங்களை தரிசனம் செய்கிறோம். காலை சிற்றுண்டிக்கு பின்னர் பத்ரிநாத்தில் இருந்து 9 மணி அளவில் இனோவா கார் மூலம் ஸ்ரீநகரை நோக்கி புறப்படுகிறோம். வரும் வழியில் எம்பெருமான் நாராயணனின் மார்பில் இருந்து தோன்றிய ஏகாதேசி தேவி அவதரித்த தலமான உத்பன்ன ஏகாதேசி குகையை தரிசனம் செய்கிறோம். மேலும் இனோவா கார் மூலம் பயணம் செய்து விஷ்ணுவை நோக்கி நாரதர் தவம் செய்த இடத்தில் அலகநந்தா நதியும் தௌலி கங்கா நதியும் ஒன்று கூடும் விஷ்ணு பிரியாகியை தரிசனம் செய்கிறோம். பின்னர் மேலும் இனோவா கார் மூலம் பயணம் செய்து பஞ்ச பத்ரிகளில் ஒன்றாகிய விருதபத்ரியில் உள்ள விருதபத்ரி ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். பின்னர் இங்கிருந்து புறப்பட்டு அலகநந்தா நதியும் நந்தாகினி நதியும் ஒன்று கூடும் நந்த பிரயாகியில் கிருஷ்ணரின் தந்தையான நந்தகோபன் தனது இறுதி காலத்தை கழித்த இடமாகவும் நந்தாதேவியின் இருப்பிடமாகவும் கருதப்படும் நந்த பிரயாகையில் உள்ள நந்தாதேவி ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். பின்னர் அலகநந்தா நதியும் பிண்டர் கங்கா நதியும் ஒன்று கூடும் கர்ணப்பிரயாகையில் மகாபாரதத்தில் கர்ணன் தனது தந்தையான சூரியனை நோக்கி தவம் செய்து கவச குண்டலங்களை பெற்ற இடமாகவும் மகாபாரத போரில் உயிரிழந்த கர்ணனின் உடல் எரிக்கப்பட்ட இடமாக கருதப்படும் கர்ண பிரயாகையில் உள்ள கர்ணனின் ஆலயத்தில் தரிசனம் செய்கிறோம். பின்னர் அலகநந்தா நதியும் கேதார்நாத்தில் இருந்து வரும் மந்தாகினி நதியும் ஒன்று கூடும் ருத்ர பிரயாகையில் உள்ள ருத்ரநாத்ஜி ஆலயத்தில் தரிசனம் செய்து அன்று மாலை அலகநந்தா நதியின் நடுவில் அமையப்பெற்றுள்ள 108 சக்தி பீடங்களில் ஒன்றான தாரி தேவி ஆலயத்தினை தரிசனம் செய்து அன்றிரவு ஸ்ரீநகரில் உள்ள ஓட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 8. காலையில் ஸ்ரீநகரில் இருந்து இனோவா கார் மூலம் புறப்பட்டு 40 கிலோமீட்டர் பயணம் செய்து தேவப்பிரியாகையை வந்தடைகிறோம். தேவப்பிரயாகையில் ராமர் தவம் செய்த இடத்தில் பத்ரிநாத்தின் நீலகந்தா மலை பின்புறத்தில் உள்ள விஷ்ணு பகவானின் தொப்புளிலிருந்து வரும் அலகநந்தா நதியும் கங்கோத்திரில் இருந்து வரும் பகீரதி நதியும் ஒன்றாக சங்கமித்து கங்கை என்று பெயர் பெறும் நதிகளின் சங்கமத்தில் புனித நீராடி பின்பு இங்குள்ள 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகிய 103வது திவ்ய தேசமாக விளங்கும் ரகுநாத் ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். இங்கு ராமபிரான் அமர்ந்த கல் நாற்காலியும் தரிசனம் செய்து அருகில் இரு பிளவாக பிளவுபட்டுள்ள சிவலிங்கத்தினையும் தரிசனம் செய்கிறோம். பின்னர் இங்கிருந்து இனோவா கார் மூலம் 47 கிலோமீட்டர் பயணம் செய்து வசிஷ்டர் குகை மற்றும் அருகில் உள்ள அருந்ததி குகை ஆகிய குகைகளை தரிசனம் செய்து மேலும் 25 கிலோமீட்டர் பயணம் செய்து ரிஷிகேஷத்தை வந்தடைகிறோம். ரிஷிகேஷ் நகரில் ராமர் பாலம், லக்ஷ்மண் பாலம், ராமேஸ்வர் ஆலயம், சத்ருகன் ஆலயம், கீதா பவன் ஆகியவற்றை தரிசனம் செய்து ரிஷிகேஷில் உள்ள திரிவேணி சங்கமத்தில் புனித நீரை பெற்று அருகில் உள்ள மகரிஷி வால்மீகி ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். பின்னர் ரிஷிகேஷில் இருந்து புறப்பட்டு டேராடூன் விமான நிலையத்தை வந்தடைகிறோம். டேராடூன் விமான நிலையத்தில் தோதாம் யாத்திரையை சிறப்பாக முடித்ததற்கான யாத்திரை நிறைவுச் சான்றிதழை பெற்ற பின் டேராடூன் விமான நிலையத்தில் இருந்து விமானம் மூலம் புறப்பட்டு டெல்லி வழியாக சென்னையை வந்தடைந்து கேதார்நாத், பத்ரிநாத் ஆகிய ஆலயங்களை தரிசனம் செய்த இனிய பயண நினைவுகளுடன் அவரவர் இல்லம் நோக்கி புறப்படுகிறோம்.